ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்வீட் போண்டா தான் செய்ய போகிறேன். கோதுமை, ரவை, அரிசி மாவு மூணையும் சம அளவு எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு மூணையும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு சர்க்கரையும் அதே அளவு போட்டுக்கோங்க. தேவையான இனிப்பு போட்டுக்கலாம். ஒருத்தர் அதிகமாக சேர்ப்பாங்க, ஒருத்தர் குறைய சேர்ப்பாங்க. நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோனாலும் போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு, சமையல் சோடா போட்டிருக்கிறேன். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கலக்கி ரவையை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அப்படியே எண்ணெய் இந்த உளுந்தோட தண்ணியை தொட்டு தொட்டு போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் அப்படி தான் போட்டேன். நல்லா அழகாக வந்துடுச்சு. உள்ளெல்லாம் நான் சின்ன சின்னதாக போடுங்க. பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் போயிடும். சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. அங்கே பாருங்கள், வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லை, அதில் சேர்த்து திடீர்னு இந்த ஸ்நாக்ஸை நான் செஞ்சுட்டேன். ஸ்வீட் போண்டா தான். வீட்டில் இருந்த பொருளே வச்சு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்தால் உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்ததுனால கொஞ்சம் கருப்பாயிருச்சு. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அரிசி மாவு போட்டதுனால நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஹார்டாக இருந்துச்சு, ஆனால் ரொம்ப ஹார்டாக இல்லை, நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, கெட்டே போகலை. எங்கள் வீட்டில் நாலு நாள் அஞ்சு நாள் இருந்துச்சு இந்த ஸ்நாக்ஸு, கெட்டே போகலை. எத்தனை நாள்னாலும் வச்சுக்கலாம். இதேமாரி செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. ஓகே, டாட்டா, பாய். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா வெடிக்கஸ் மாதிரி நல்லா வெந்து போய் நல்லாயிருக்கும்.